உன்ன மாதிரி ரொம்ப பேர் லட்சியத்தோடு அங்கே வந்திருக்காங்க, தெரியும்ல? Welcome.
Hosur Jack Media Public YouTube channel launch விழாவிற்கு சீஃப் கெஸ்டாக வருகை தந்து சிறப்பித்த நமது ஹொசூர் கார்ப்பரேஷனின் வணக்கத்திற்குரிய மேயர் திரு SA Sathya அவர்களை தமிழ்நாடு பிரஸ் கிளப்பின் சார்பாக மனமாற பாராட்டுகின்றோம்.
ஜாக் மீடியா மற்றும் தமிழ்நாடு பிரஸ் கிளப் வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்த, இந்த நிகழ்ச்சியை பங்கெடுத்திட வேண்டும் என்று கடந்த ஒரு மாத காலமாக என்னை தொடர்ந்து பேசி வந்த நம்முடைய மீரா மருத்துவமனையுடைய PRO அவர்களையும் மற்றும் மேடையிலே நல்ல நிகழ்ச்சியை பங்கெடுத்து அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவர் அம்பிகா பாரி அவர்களையும், சங்கர் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்ற அனைவரையும், என்னுடன் வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகமணி மற்றும் பத்திரிகை துறை சார்ந்தவர்கள், அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வானது இன்றைக்கு நீங்க ரொம்ப சிரமப்பட்டு நடத்திட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காரணம், சிந்துவெல்லாம் இருக்கிறாங்க. சிந்து என்னுடைய ஒரு சகோதரருடைய மகன், அதுல எங்களுக்கு ஒரு பெருமை. ஆக இன்றைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒசூரே ஸ்தம்பிச்சிருக்கு, எங்கேயும் வர்றதுக்கு உண்டான வழியே காணோம். என்னென்று சொன்னால் இன்றைக்கு இந்த பாலத்திலே ஒரு பிளவு ஏற்பட்டு அதன் காரணமாக இன்றைக்கு போக வர எந்த வழியும் கிடையாது. நான் எப்படி நாங்கள் அமைச்சர் வந்த காரணத்தினால் கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சியிலே கலந்து கொண்டு இங்கே வருவதற்கு ரொம்ப சிரமப்பட்டு இருசக்கர வாகனத்திலே கடைசியாக இறுதியாக இந்த நேரத்தில் வந்து சேர்ந்தோம். கால தாமதத்திற்கு முதல் முதலில் என்னை மன்னிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேரையும் நம்முடைய ஒசூர் மாநகராட்சியின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலக யோகா தினம் அந்த ஒரு தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். காரணம், உடலும் உள்ளமும் மனமும் நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ முடியும். உடல் மட்டும் ரொம்ப நல்லா இருந்தா போதாது, இல்ல மனசு மட்டும் சந்தோஷமா இருந்தாலும் போதாது. இப்படி அனைத்தும் ஒன்றாக நன்றாக இருக்க வேண்டும் ஒவ்வொருத்தருக்கும் என்று இந்த நேரத்திலே நான் பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த நல்ல நிகழ்ச்சி உங்களுடைய முன்னெடுப்பு பல வெற்றிகளை அடைய வேண்டும். பல காரணங்களுக்காக இதை நீங்கள் இன்றைக்கு துவக்கி இருப்பீர்கள். இன்றைய உலகம் இன்றைக்கு உள்ளங்கையில் தான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு அமெரிக்காவில் நடக்கின்ற விஷயமானாலும் சரி, மேலை நாடுகளில் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நொடியிலே தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு அறிவியல் இன்றைக்கு வாழ்ந்திருக்கிறது. இந்த அறிவியலை நாம் நல்ல முறையில பயன்படுத்த வேண்டும். அதை பல ஒரு கத்தி என்பது இரு பக்கமும் கூர்மையாக இருக்கும். அது போலதான் அந்த கூர்மை வந்து அது எப்படி நாம் பயன்படுத்துவோமோ அதை பொறுத்துதான். ஆக அந்த அறிவியலும் அதை போலதான். இன்றைக்கு கையில மொபைல் போன் இருக்கிறது என்று சொன்னால் அது இன்றைக்கு எந்த அளவிற்கு நல்ல விஷயங்களும் இருக்கு, அதுல தீய விஷயங்களும் இருக்கு. ஆக எது நல்லதோ அதை நாம் எடுத்துக்கொண்டு அதை நாம் பயன்படுத்தி வந்தால் கண்டிப்பாக நமக்கு நன்மை தரும். அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் ஒரு பப்ளிக் மீடியாவை ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதிலே பல நல்ல விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல பழைய வரலாறுகளை, நம்முடைய இன்றைக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து பழைய விஷயங்கள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் இன்றைய காலகட்டம் அவ்வளவு வேகமாக இன்றைக்கு வாழ்க்கை முறை ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதிலே கூட குறிப்பா நம்முடைய பழைய உணவு வகைகள் கூட சுத்தமா யாருக்கும் ஞாபகம் இல்லை. 2 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில நான் ஒரு ஹோட்டல்ல காலை பிரேக்ஃபாஸ்ட் போனேன். அந்த பிரேக்ஃபாஸ்ட்ல பொதுவாக எங்க எல்லாருக்கும் தெரியும், இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மெனு இருக்குது. ஒரு போர்டு முன்னாடி வச்சிருந்தாங்க, ஸ்பெஷல் மெனுன்னு சொல்லி அந்த ஒரு போர்டு இருந்தது. ஃப்ரண்ட்ல டேபிள் மேலே இருந்தது. அந்த போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி, கம்பங்கூழ், ராகி ரொட்டி, கம்ப ரொட்டி என்று அந்த மெனுவில வைத்திருந்திருக்கிறார்கள். இதை நான் எதற்காக இங்க சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அது ஒரு மெனுவில் வைக்கிற அளவுக்கு இன்றைக்கு நாம் எல்லாம் மறந்து இருக்கிறோம். ஞாபகப்படுத்தினாதான் நாம் அதை சாப்பிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு காலம் நம்மை மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக உங்களுடைய இந்த சோசியல் மீடியா என்பது இங்கே இருக்கின்ற மொத்த பேருக்கும் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையையும் நீங்கள் சொல்ல வேண்டும். ஒருத்தரை திருப்திப்படுத்துவதற்காகவோ ஒருத்தரை உற்சாகப்படுத்துவதற்காகவோ நம்ம எந்த செய்திகளும் சொல்லக்கூடாது. நம்ம சொல்லுகின்ற செய்தினால், நாம் விடுகின்ற செய்தினால் இந்த ஊர் மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய டாக்டர் ஆலோசனை சொல்றாங்களா இல்லையோ, நிறைய யூடியூப்ல அதுல இதுலலாம் நிறைய மருத்துவ ஆலோசனைகள் எல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அறிவியல் வளர்ந்திருக்கிறது. அதையும் வந்து சரியாக சொல்ல வேண்டும், தவறாக சொல்லக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் வந்து சமீபத்தில் கூட ஒரு செய்தியை பார்த்தோம், பிரசவம் கூட யூடியூப்ல பார்த்து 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 பண்றாங்க. அதை வந்து அந்த அறிவியலை வந்து தவறாக பயன்படுத்துறாங்க. இது எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், எல்லா விஷயத்திலும் நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே இருக்கு. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் உங்களுடைய முயற்சிகள் நல்ல முறையில் அமைய வேண்டும். அதே போலவே இங்கே இருக்கின்ற மொத்த பேரும் நல்லா படித்தவர்கள், படித்தவர்கள் அதிகம். ஆக நீங்கள் இந்த ஊருக்கு பயனுள்ள வேலைகளை செய்ய வேண்டும். பல ஆலோசனைகளை எங்களுக்கும் சொல்லணும். அதே போல பல நல்ல காரியங்கள் அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.